நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. கூடவே த்ரிஷாவும் நம்ம லப்பர் பந்து ஹீரோயின் சுவாசிகாவும் நடிக்கிறாங்க. இப்போது இந்த படத்தோட ஷூட்டிங் பொள்ளாச்சி மற்றும் கோயம்புத்தூர் இந்த இரண்டு ஊர்களையும் மாறி மாறி நடந்துட்டுருக்கு. இந்த படம் ஒரு வித்தியாசமான படங்கிறதையும் சொல்லிட்டோம். நம்ம தான் சொல்லியிருந்தோம், இந்த படத்தில் த்ரிஷா அவர்கள் ஒரு வக்கீலாக நடிக்கப் போகிறார். ஸோ கண்டிப்பாக இந்த படம் கண்டென்ட் ஓரியன்டாக வேற லெவல் கமர்ஷியல் படமாக இருக்கும் அப்படி தான் நம்ம நினச்சோம். ஆனால் பாருங்க, இப்போது அதில் மிக முக்கியமான ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த படத்தில் த்ரிஷா மட்டும் வக்கீலாக வரலை, நம்ம நடிப்பினகர் சூர்யாவும் வக்கீலாகத்தான் வருகிறார். அதாவது லாயராக வந்து அவருடைய அந்த கேஸுகளை தூசி தட்டி வேற லெவலில் வந்து சம்பவம் பண்ணுறாரு அப்படிலாம் சொன்னாங்க. கண்டிப்பாக ஓகே. அதே சமயம் இதே சூர்யா அவர்கள் நம்ம ஜெய்பீம் படத்துலையும் லாயராக அந்த லாயர் கோட்டு போட்டுட்டு வந்து மனுஷன் பின்னி எடுத்தார், பெடல் எடுத்தார். ஸோ அந்த படம் வந்து ஒரு அதிரடியான ஆக்ஷன் படம் பார்த்துட்டு இருக்கோமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உச்சபட்ச விறுவிறுப்பு. ஸோ அப்படிப்பட்ட ஜெய்பீம் படத்துலையும் லாயர் தான். ஸோ கண்டிப்பாக படம் ஹிட்டு அப்படிங்கிற பாசிட்டிவான ஒரு தகவல் வந்துட்டுருக்கு. அதே சமயத்தில் இல்லைங்க, சூர்யா ஜெய்பீமுக்கு அப்புறம் நடித்த படம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதற்கும் துணிந்தவன் பாண்டியாஜ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வந்து பிரம்மாண்டமான முறையில் வந்து அந்த படம் தயாரித்தாங்க. ஆனால் பாருங்க, அந்த படம் வந்து சரியாக போகவே இல்லை. ஏன் சரியாக போகலை அப்படின்னு கேட்டால், இல்லைங்க, இந்த படத்துலையும் சூர்யா அவர்கள் லாயர் தான். பஞ்சு கூட பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜையா அது இதுன்ட்டு போட்டு பொழந்து கட்டியிருப்பார். பட் படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகல. குறிப்பாக இதே பாண்டியராஜ் மற்றும் கார்த்தி இணைந்த கடைக்குட்டி சிங்கம் அளவு கூட போகலை. ஸோ இதுலேயும் லாயர் தான் அப்படின்னு சொல்ல, நெகட்டிவை ஒத்திவை, இக்னோர் நெகட்டிவிட்டி அப்படிங்கிற விஜயோட அந்த கூற்றை எடுத்துக்கொண்டு அவர் லாயராக நடித்து பம்பர் கிட்டான அவரை உலக அரங்கில் பெருமைப்பட வைக்கிற அந்த ஜெய்பீம் படத்தை மட்டுமே நம்ம வந்து பேசணும். ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஆர்ஜே பாலாஜி படம் வந்து ஜெய்பீமில் எப்படி லாயராக சூர்யா வந்தாரோ அப்படிப்பட்ட ஒரு படமாக சம்பவமாக அமையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.